Tiruppur மாவட்டம் அவிநாசி சுற்று வட்டாரத்தில் பெய்த கோடை மழையால் சுட்டெரித்த வெயிலின் தாக்கம் குறைந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் குமாரவேல். குமாரவேல், தற்போது மழை பெய்ததன் காரணமாக மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்களா? எவ்வளவு நேரமாக இந்த மழை பொழிந்தது? விவரங்கள் என்ன?
உண்மையில் இப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். Tiruppur மாவட்டம் அவிநாசி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இன்று பிற்பகல் முதல் மேகமூட்டம் காணப்பட்டது. இதையடுத்து அவிநாசி அடுத்துள்ள ஆலத்தூர், பொன்மேடு உள்ளிட்ட கிராம பகுதிகளில் திடீரென கோடை மழை பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த பெய்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாகவே கடுமையான வெயிலின் தாக்கம் முன்பு எப்போதும் இல்லாத அளவு அதிகமாக இருந்ததனால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகி வந்தனர். இந்நிலையில் Tiruppur மாவட்டம் அவிநாசி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இன்று பிற்பகல் மூட்டம் காணப்பட்டது. அந்த மேகமூட்டத்தினாலேயே இப்ப வெப்பம் குறைந்து பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் அவிநாசியை அடுத்து ஆலத்தூர், பொன்மேடு, லூர்துபுரம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் திடீரென மழை பெய்ய துவங்கியது. மிதமான மழையாக துவங்கியது. சிறிதே அந்த மழை கனமழையாக பெய்தது. ஒரு சில நிமிடங்கள் கனமழையாக கோடை மழை பெய்த போதிலும் சுமார் அரை மணி நேரம் இந்த கோடை மழை தொடர்ந்து பெய்தது. இந்த கோடை மழையால் கடும் வெப்பத்தில் அவதிப்பட்டு வந்த இப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வெப்பத்தின் தாக்கம் குறைந்து பெருமூச்சு விடும் அளவு இந்த மழை அவர்களை மகிழ்வித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி குமாரவேல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.